நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் ராமேஸ்வரத்தில் இருக்கிற 22 தீர்த்தங்கள் நிறைந்த ராமநாத சுவாமி திருக்கோயிலோட வரலாறு தாங்க பார்க்க இருக்கிறோம். இந்து மதத்தில் மிக உன்னத புராணங்களாக ராமாயணம், மகாபாரதம் உள்ளது. அதில் ராமாயணத்தில் ராமபிரான் இலங்கைக்கு சென்று ராவணனை கொன்று சீதையை மீட்டு ராமேஸ்வரத்தில் அதன் பாவத்தை போக்கிக் கொள்ள சிவலிங்கத்தை வடிவமைத்து வழிபட்ட இடம்தான் தற்போது ராமேஸ்வரம் ராமநாதர் சுவாமி கோயிலாக நாம் வணங்கி வருகிறோம். இந்த கோவில் மூலவராக சீதா தேவி மணலால் உருவாக்கப்பட்ட சிவலிங்கம் உள்ளது. இந்த கோவில் ஏறத்தாழ 2600 ஆண்டுகளுக்கு முன்பு முற்கால பாண்டியர்களின் மூதாதையர்களால் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவில் 12 ஜோதி லிங்கங்களில் ஒன்றாகவும் 51 சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் இந்த கோவில் அமைந்துள்ளது. வட இந்தியாவில் அமைந்துள்ள காசியில் கங்கையில் குளித்து காசி விஸ்வநாதரை வணங்கினால் முக்தி கிடைக்கும் என்பார்கள். அந்த வகையில் தெற்கில் அமைந்துள்ள இந்த ராமேஸ்வரத்தில் உள்ள அக்னி தீர்த்தமும் கோயிலில் அமைந்துள்ள 22 தீர்த்தங்களில் நீராடி ராமநாத சுவாமியை வணங்கினால் மோட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆலயத்தில் 22 தீர்த்தங்களும் வெளியே 22 தீர்த்தங்களும் இருப்பதாக கூறப்படுகிறது. ஆலயத்தில் இருக்கக்கூடிய 22 தீர்த்தங்கள் கிணறுகளாக அமைந்துள்ளன. வெளியே இருக்கக்கூடிய 22 தீர்த்தங்கள் கோயிலுக்கு எதிரே அமைந்துள்ள அக்னி தீர்த்தம் எனும் கடலில் அமைந்துள்ளதாக கூறப்படுகிறது. ராமேஸ்வரம் கோயில் வழிபாடு செய்ய விரும்புபவர்கள் முதலில் அக்னி தீர்த்தம் என கூறப்படக்கூடிய சமுத்திரத்தில் நீராடிவிட்டுத்தான் கோயிலில் உள்ள 22 தீர்த்தங்களை குளித்துவிட்டு உடையை மாற்றிக்கொண்டு சுவாமியை தரிசனம் செய்ய வேண்டும் என்பதே ஐதீகம். இதை ஏன் அக்னி தீர்த்தம் என சொல்றாங்கன்னா, ராவணனிடமிருந்து மீட்கப்பட்ட சீதாதேவி தன் கற்பை நிரூபிக்க அக்னி பிரவேசம் செய்ய வைத்தார் ராமன். அப்போது சீதையின் கற்பு திறன் அக்னியையே சுட்டதாகவும் அதை தாங்க முடியாத அக்னி பகவான் கடலில் மூழ்கி தன் வெப்பத்தை தணித்து கொண்டதாக புராண வரலாறு கூறுகிறது. இதன் காரணமாக தான் இதை அக்னி தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. இந்த அக்னி தீர்த்த கரையில் ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை ஆகிய நாட்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க பல்லாயிரக்கணக்கானோர் கூடுவது வழக்கம். வாங்க இப்போ இந்த கோவிலில் இருக்கிற 22 தீர்த்தங்களும் அதனோட பலன்களையும் பார்க்கலாம். மகாலட்சுமி தீர்த்தம் செல்வ வளம் தருவாள். சாவித்திரி தீர்த்தம் பேச்சு திறன் வளரும். காயத்ரி தீர்த்தம் உலக நன்மை ஏற்படும். சரஸ்வதி தீர்த்தம் கல்வி உயரும். சங்கு தீர்த்தம் சுகபோக வசதி வாழ்வு தரும். சக்கர தீர்த்தம் மன உறுதி உண்டாகும். சேது மாதவ தீர்த்தம் தடைப்பட்ட பணிகள் வெற்றி பெருகும். நல தீர்த்தம் தடைகள் நீங்கும். நீல தீர்த்தம் எதிரிகள் நீங்குவார். கவய தீர்த்தம் பகை மறையும். கவாட்ச தீர்த்தம் கவலை தீரும். கந்தமாதன் தீர்த்தம் உங்கள் துறையில் வல்லுநர் ஆகலாம்.
பிரம்மஹத்தி தீர்த்தம் பிரம்மஹத்தி தோஷம் தீரும். கங்கா தீர்த்தம் பாவங்கள் பொடிபடும். யமுனை தீர்த்தம் பதவி சேரும். கயா தீர்த்தம் முன்னோர் ஆசி கிடைக்கும். சர்வ தீர்த்தம் முற்பிறவியில் செய்த பாவங்கள் நீங்கும். சிவ தீர்த்தம் சகல பிணிகளும் தீரும். சத்யாமிர்த தீர்த்தம் ஆயுள் விருத்தியாகும். சந்திர தீர்த்தம் கலையார்வம் அதிகரிக்கும். சூரிய தீர்த்தம் தலைமை பண்பும் முதன்மை ஸ்தானம் கிடைக்கும். கோடி தீர்த்தம் முக்தி அடையலாம். இந்த கோவில் மோட்சம் தரக்கூடிய ஆலயமாக விளங்குவதோடு பித்ருக்களின் ஆசி பெறக்கூடிய ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை தினங்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அக்னி தீர்த்தத்திலும் கோயிலிலும் குவிவது வழக்கம். அது மட்டுமல்லாமல் மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை ஆகிய நாட்களில் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம். இதுவே ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி திருக்கோயிலோட வரலாறு.